Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து ஒரு நியூட்ரிஷியஸான ஹை புரோட்டீன் தோ இதுதான் சாமை அடை. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இது செய்வதற்கு தேவையான மெயின் இன்கிரீடியன்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா சாமை அரிசிங்க. ஸோ இதை வந்து இங்கிலீஷ்ல லிட்டில் மில்லட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சாமை அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஸோ பேரலா வந்து வேற ஐட்டம்ஸ் என்னன்னா கடலை பருப்பு வந்து ஒரு கால் கப்புங்க. அதுக்கப்புறமா அடுத்தது பச்சை பயிறு, அது இன்னொரு ஒரு கால் கப்பு, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா துவரம் பருப்பு இன்னொரு கால் கப்பு. ஸோ இதுதான் பச்சை பயிறு, பச்சை கலர்ல இருக்கு. அடுத்தது வந்து துவரம் பருப்பு, அதுவும் வந்து ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இது மூணுத்தையும் இப்போ எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ அடுத்தது நீங்க என்ன பண்ணணும்னா இதை வந்து வாட்டர்ல ஊற வைக்கணுங்க. ஸோ பாருங்க, இந்த மாதிரி வாட்டர்ல ஊற வச்சிருங்க. ஸோ ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி போதும். எப்படி இந்த வாட்டரை நம்ம ட்ரெயின் அவுட் தான் பண்ண போறோம். ஸோ இப்போ இதே மாதிரி ஒரு த்ரீ ஹவர்ஸ் நீங்க ஊற வைக்கணுங்க. நம்ம செய்ய போறது அடை. ஸோ த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிருங்க இதை. இதுல வந்து செவப்பு மிளகா ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு மிளகா எடுத்து அதையும் இந்த தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம கிரைண்ட் பண்ணும்போது அந்த மிளகா இன்னும் ஃபைனா அரையும், ஈஸியா அரையும். ஸோ இப்போ த்ரீ ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த சாமையை வந்து நான் வந்து வாட்டரை வந்து ட்ரெயின் அவுட் பண்றீங்க. இந்த மாதிரி ஒரு டீ அரிப்பையை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வச்சு இந்த வாட்டரை வந்து நீங்க ட்ரெயின் அவுட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சாமையில இருக்கிற வாட்டர் எல்லாத்தையும் ட்ரெயின் அவுட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இதை தனியா அரைச்சிக்க போறோங்க. ஸோ மிக்சி ஜார்ல ஷிஃப்ட் பண்ணிடுங்க இதை, இந்த சாமை அரிசியை. ஸோ இது கூட இப்போ நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிவப்பு மிளகா ஆட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம தண்ணியில ஊற வச்சதுதான், அந்த சாமையோடைய போட்டிருந்தோம் பாத்தீங்களா, அந்த சிவப்பு மிளகா தான் நான் இதுல ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து இன்னும் சில பல சின்ன ஐட்டம்ஸ்லாம் தேவைப்படுதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இஞ்சி ஒரு நாலு பல்லு ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா காரம் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு மூணு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சாஃப் ஆட் பண்ணியிருக்கேங்க. சாஃப் இல்லை ஜீரகம் கூட ஆட் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ அதை அரைச்சி வச்சாச்சு பாருங்க. கலர் வந்து ஒரு ஆரஞ்சு பிரவுன் அந்த மாதிரி ஒரு கலர் வந்திருக்கு பாருங்க. இதுக்கு காரணம் வந்து அந்த சிவப்பு மிளகா தான். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து சிவப்பு மிளகா போட்டிருப்போம். ஸோ உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியா வேணும்னா சிவப்பு மிளகாவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ அடுத்தது என்னதுன்னா அந்த கடலை பருப்பு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறமா பச்சை பயிறு, இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அதுல இருக்கிற வாட்டரை வந்து ட்ரெயின் அவுட் பண்ணிடுங்க. அதே டீ அரிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை ட்ரெயின் அவுட் பண்ணிட்டு இதையும் வந்து நல்லா அரைச்சிக்க போறோங்க. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம செப்பரேட்டா அரைக்கிறோம்.
ஏன்னா சாமை அரிசி வந்து நம்ம அரைக்கிற போது அதுக்கு தேவையான அந்த ஒரு அந்த ஒரு பதம் வேற, டெக்ஸ்சர் வேற, இந்த பருப்பு வகைகளோட பதம் வேற. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோர்ஸா நான் ஃபர்ஸ்ட் அரைச்சுன்னு இருக்கேங்க. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கிட்டு பாருங்க, இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர்ல வந்து கொண்டு வந்துருங்க இதை. ஸோ இதை வந்து அப்படியே அந்த சாமை அரிசி நம்ம வந்து அரைச்சு வச்சோம் இல்லையா, அந்த மிளகாயெல்லாம் போட்டு அது கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு கரண்டியாலேயோ இல்லை ஒரு ஸ்பூனாலேயோ எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து உப்பு தேவையான அளவு. இப்போ இன்னும் என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படிங்கறத பார்த்துக்கலாம். நான் ஆக்சுவலா நம்ம வீட்டில் இன்னைக்கு வெங்காய அடை செஞ்சிருக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமா அடுத்தது வந்து கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காய அடை செய்வதனால நான் வந்து வெங்காயம் நிறைய சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. அதையும் நான் காட்டுறேன். உங்களுக்கு வெங்காயம் தேவைன்னா நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. இந்த மாதிரி கரண்டி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க. ஸோ நம்ம அடை வந்து செய்வதற்கு தேவையான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ரொம்ப திக்கா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டா நீங்க தண்ணி ஊத்திக்கோங்க. ஃப்ரெஷ் தண்ணி தேவையில்லை. அந்த மிக்சியில வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி நிறைய மாவு எல்லாம் ஒட்டிட்டு இருக்கோம். அதனால அதை தண்ணி வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாவை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ அடுத்தது வந்து வெங்காயம். நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுக்கலாம் அந்த அடமாவுக்கு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா நல்லது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. ஆக்சுவலா வெங்காயம் வச்சு நான் ஆட் பண்ணிருக்கேங்க. ஸோ இப்போ நம்ம வந்து தோசைக்கல்ல வந்து நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு ஃபர்ஸ்ட் அடை நான் வாக்குறேங்க. ஆக்சுவலி ஆல்ரெடி நான் ஒரு அடை வாத்து வச்சிருக்கேன். பட் உங்களுக்கு நான் காட்டுறது இதுதான் முதல் அடை. ஸோ அங்கங்க லேசா ஓட்டை போட்டுக்கோங்க. அப்பதான் நீங்க எண்ணெய் ஊற்றும் போது அந்த எண்ணெய் வந்து அடியிலையும் நல்லா வந்து ஈவனா வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆகும். பாருங்க, இப்போ நம்மளுடைய அடை வந்து ஃபண்டாஸ்டிக்கா குக் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த அடைக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வந்து சட்னி செஞ்சிருக்கோம், தேங்காய் சட்னி செஞ்சிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா பட்டரையும் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பட்டரும் அடியும் செம்ம காம்பினேஷனு. இது சாமை அடை. நீங்க வந்து ரெண்டு அடை சாப்பிட்டாலே உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும். பாருங்க, அப்படியே திருப்பி போட்டாச்சு. ஒரு பக்கம் குக் ஆயிடுச்சு. திருப்பி போட்டோடனே அடுத்த பக்கமும் குக் ஆகிறதுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்பதான் வந்து அந்த ஹீட் வந்து ஈவனா வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அந்த அடையில. ஸோ இப்போ ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு நல்லாவே குக் ஆகி வந்திருக்கு பாருங்க. நம்மளுடைய அடை வந்து ஃபண்டாஸ்டிக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ சாமை அடை நம்ம வீட்டில் செஞ்சிருக்கோம். நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அடையோட தொட்டுக்கிறதுக்கு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலையோட சேர்த்து நல்லா திக்கா ஒரு தேங்காய் சட்னி செஞ்சிருக்கோம் நம்ம வீட்டில். ஸோ வெங்காய சாமை அடை ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ ஃபண்டாஸ்டிக்கா வந்திருக்குன்னு. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம். Thank you.